பிறகு தங்களுடைய நெற்றிகளை கொண்டு போய் பூமியில் வைத்து தொழுவார்கள். இந்த வள இதுதான் இஸ்லாமியர்கள் இறைவனை வழிபடக்கூடிய வழிபாட்டு முறை. அதிலே நபிகள் நாயகம் அவர்கள் நிற்பார்கள். நிற்கிற பொழுது குறுக்கே அவருடைய மனைவி படுத்து தூங்கி கொண்டிருப்பார். இரவு நேரத்தில் குனிகிற பொழுதும் அவர் படுத்திருப்பார். அவருடைய நெற்றியை கொண்டு போய் தரையிலே வைக்கிற பொழுது இடையிலே அவருடைய மனைவி இடைஞ்சலாக படுத்திருப்பார். இவர் தன்னுடைய விரலை கொண்டு மனைவியின் கால்களை குத்துவார். அவருடைய மனைவி சொல்கிறார்கள், அவர்கள் நெற்றியை கொண்டு பூமியிலே வைக்க வருகிற பொழுது என்னுடைய கால்களில் குத்துவார்கள், நான் எனது காலை மடக்கிக் கொள்வேன். அவர்கள் நெற்றியை பூமியிலே வைத்து வணக்கம் செலுத்திவிட்டு மீண்டும் எழுந்து கொள்வார்கள், நான் மீண்டும் எனது காலை நீட்டிக் கொள்வேன். அப்போ கேட்கிறவர் திரும்ப கேள்வி கேட்கிறாரு, ஏன் அவர்கள் வந்து நெற்றியை கீழே வைக்க வருவாங்களே, அப்பொழுது நீங்களாகவே மடக்கிக் கொள்ளக்கூடாதா? ஏன் அவர்கள் உங்களுடைய காலில் குத்துற வரைக்கும் வெயிட் பண்ணினீர்கள்? அதுக்கு அவங்க பதில் சொல்றாங்க, அந்த நாட்களில் எங்களுடைய வீடுகளில் விளக்குகள் கிடையாது. சாதாரணமா நீங்க நினைக்க கூடாது, நபிகள் நாயகத்தை ஒரு ஆன்மீக தலைவர் மாத்திரமல்ல, அவர் மதினாவிற்கு வந்ததற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய ஜனாதிபதி, மிகப்பெரிய இன்றைக்கு இருக்கிற அமெரிக்கா போன்ற மிகப்பெரிய வல்லரசு என்று சொல்கிறோமே, அதை விட அதிகபட்சமான பரப்பளவுகளை ஆட்சி செய்து கொண்டிருந்த ஒரு ஜனாதிபதி அவர். அன்றைக்கு மிகப்பெரிய வல்லரசுகளாக திகழ்ந்த ரோமாபுரி வல்லரசு, பாரசீக வல்லரசு, இந்த வல்லரசுகள் கூட நபிகள் நாயகத்தினுடைய இந்த ஆட்சியை பார்த்து, அவருடைய ராணுவ பலத்தை பார்த்து நடுநடுங்கி போயிருந்தது என்று சொல்லி வரலாறு பேசுகிறது. அப்படிப்பட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர், மிகப்பெரிய ஜனாதிபதி, ஒரு நாட்டினுடைய மன்னர், அவருடைய வாழ்க்கை எந்த அளவிற்கு வெறும் ஆன்மீக தலைவராக மாத்திரம் இருந்திருந்தால் எத்தனையோ ஆன்மீக தலைவர்கள் கஷ்டத்திலும் ஏழ்மையிலும் துறவு நிலையிலும் உண்பதற்கு வழி இல்லாமல், உடுத்துவதற்கு வழி இல்லாமல், தங்குவதற்கு இடமில்லாமல் தங்கள் வாழ்க்கையை கழித்திருக்கலாம். ஆனால் மிகப்பெரிய அளவிலே வாழ்வதற்கு அவருக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் இருந்தும் கூட இந்த கொள்கையை சொன்னதற்கு பிறகு அந்த கொள்கையை வைத்து அவர் ஒரு காசு கூட சம்பாதிக்கவில்லை என்பதை அவருடைய வரலாற்றிலே பார்க்கிறோம்.
உணர்வு முஸ்லிம் சமுதாயத்தின் நம்பர் ஒன் Tamil வார இதழ். உறங்கிக் கிடந்த முஸ்லிம்களின் உணர்வுகளை தட்டி எழுப்புவதில் வரலாற்று சாதனை படைத்த ஒரே இதழ் உணர்வு.
பதிமூன்று ஆண்டு கால
செய்திகளில் நடுநிலைமை, விமர்சனங்களில் நேர்மை, சமுதாய செய்திகளுக்கு முன்னுரிமை, Islam த்தின் எதிரிகளை அடையாளம் காட்டுதல், அரசியல், ஆன்மீகம் பற்றிய கேள்விகளுக்கு ஆணித்தரமான பதில்கள், ஆய்வு கட்டுரைகள், பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் உணர்வின் வாசக சமுத்திரத்தில் நீங்களும் சங்கமமாகுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் நானூறு, வெளிநாடு ரூபாய் இரண்டாயிரத்து முன்னூறு, தனி இதழ் ரூபாய் எட்டு.
உங்கள் டிராப்ட்களை Muslim Media Trust, number seven, Vadamaraikar Street, second floor, Mannady, Chennai one என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள். இமெயில் உணர்வு at rediff mail dot com.
அவர் காசுக்காக வேண்டி எந்த வேலையும் செய்யவில்லை. காசு பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்தார். தன்னிடமிருந்த செல்வங்களை எல்லாம் இந்த கொள்கைக்காக செலவிட்டார். செலவிட்டு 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 அவர் ஓட்டாண்டியாக மாறி போனதுதான் அவருடைய கொள்கைக்கு அவர் செய்த உண்மையான தொண்டு என்று அவருடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். இப்படிப்பட்ட மனிதர் பொருளுக்கு ஆசைப்பட்டு ஒரு கொள்கையை சொன்னார் என்று நம்ப முடியுமா? அதற்கான வாய்ப்பு கடுகளவிற்கும் நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையிலே இல்லை.
சரி, புகழுக்கு ஆசைப்பட்டு சில பேர் செய்வார்கள். காசு பணத்தை எவ்வளவு வேணாலும் கொடுப்பார்கள். பதவி கிடைக்கட்டும், அதிகாரம் கிடைக்கட்டும், மரியாதை கிடைக்கட்டும், நான்கு பேர் நம்மை சுற்றி பவனி வர வேண்டும், நாம் முன்னே சென்றால் நமக்கு முன்னே பத்து பேர் படையெடுக்க வேண்டும், நமக்கு பின்னால் பத்து பேர் வர வேண்டும், பவனி வர வேண்டும் என்பதை விரும்பி பதவிக்காக, மரியாதைக்காக, புகழுக்காக இது போன்ற கொள்கைகளை உலகத்திலே பல பேர் அறிமுகப்படுத்துகிறார்கள். அதற்காக தங்களுடைய சொத்து செல்வங்களை எல்லாம் செலவழிக்கிறார்கள். ஒருவேளை நபிகள் நாயகம் புகழுக்கு ஆசைப்பட்டு இப்படி உலகத்திலே ஒரு கொள்கையை சொல்லி இருப்பாரா என்ற கோணத்தில் அவருடைய வாழ்க்கை ஆய்வு செய்தால் அவர் புகழுக்கும் ஆசைப்படவில்லை. ஏனெனில் நாற்பது வயதிற்கு முன்பு அவருடைய சமுதாயம் அவரை புகழுடைய உச்சியிலே கொண்டு போய் வைத்திருந்தது, மரியாதையினுடைய மேல்மட்டத்திலே கொண்டு போய் வைத்திருந்தது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் அந்த சமுதாயம் அவருக்கு ஒரு பட்டப்பெயர் கொடுத்திருந்தது, அஸ்ஸாதிக். அவர் அவருடைய பெயர் முகம்மது. ஆனால் அரபகத்து மக்கள் இவர் இந்த கொள்கையை சொல்வதற்கு முன்பு வரைக்கும் அவரை முகம்மது என்று சொல்ல மாட்டார்கள், சாதிக் என்று சொல்வார்கள், அமீன் என்று சொல்வார்கள். சாதிக் என்றால் என்ன அர்த்தம்? உண்மை பேசுகிறவரே. அவருடைய வாயிலிருந்து உண்மையை தவிர வேறு எதையும் அந்த மக்கள் கேள்விப்பட்டதில்லை. அல் அமீன், நம்பிக்கைக்கு உரியவரே. அந்த சமுதாயம் நம்பிக்கை மோசடியிலே பெயர் போன ஒரு சமுதாயம். அப்படிப்பட்ட சமுதாயத்தில் தங்களுடைய காசு பணத்தை, பொருட்களை பாதுகாப்பாக அமானிதமாக வைப்பதற்கு ஒரு மனிதர் இருக்கிறார் என்று சொன்னால் அது இந்த முகம்மதை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லி அந்த சமுதாயம் அவரை புகழுடைய உச்சியிலே கொண்டு போய் வைத்திருந்தது. அப்படிப்பட்ட நேரத்தில் தான் அவர் இந்த கொள்கையை சொல்லுகிறார். சொன்னதற்காக வேண்டி அவர் புகழை எதிர்பார்க்கவில்லை, மரியாதை எதிர்பார்க்கவில்லை, மக்கள் தம்மை சுற்றிலும் பவனி வர வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்படவில்லை. இன்னும் சொன்னால் அப்படிப்பட்ட வாய்ப்புகள் அவருக்கு பல நேரங்களில் கிடைத்தும் கூட அதற்கு எதிராகத்தான் அவர் குரல் கொடுத்திருக்கிறார். எந்த அளவிற்கு என்று பாருங்கள், அவருடைய வாழ்க்கையில் இருந்த நேர்மையும் நாணயத்தையும் பதவியையோ மரியாதையோ புகழையோ விரும்பாத மனிதர் என்பதற்கு ஆயிரக்கணக்கான சான்றுகளை நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையிலே நீங்கள் பார்க்கலாம். ஒரு தடவை நபிகள் நாயகம் அவருடைய ஒட்டகத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவரும் செல்கிறார்கள், அவரோடு அவருடைய நண்பர்கள் சிலரும் செல்கிறார்கள். அந்த ஒட்டகத்தை பின்தொடர்ந்து ஒரு கிராமவாசி வருகிறார். வேகமாக அந்த இரண்டு ஒட்டகங்களுக்கு மத்தியிலே போட்டி வைக்கப்படுகிறது. ரெண்டு வேகமா ஓடுது. நபிகள் நாயகத்தினுடைய ஒட்டகம் தோற்று விடுகிறது, அந்த கிராமவாசியினுடைய ஒட்டகம் முந்தி விடுகிறது, ஜெயித்து விடுகிறது. பக்கத்தில் இருந்த தோழர்களுக்கு அது மன வருத்தத்தை தருகிறது. நபிகள் நாயகத்தினுடைய ஒட்டகம் தோந்து போச்சே. அது பொதுவா எல்லாருக்கும் இருக்கும். ஒரு தலைவரை ஒருத்தர் நேசித்தார்கள் என்று சொன்னால் அந்த தலைவருக்கு ஒரு தோல்வி ஏற்பட்டால் அது அந்த சமுதாய மக்களை பாதிப்பது என்பது இயல்பு. அப்படி அந்த மக்கள் எல்லாம் கருதுகிறார்கள். அந்த மக்கள் மாத்திரமல்ல, உலகத்தில் எந்த மக்களாக இருந்தாலும் அவர்கள் யாரையாவது சார்ந்திருந்தால் அவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்றுதான் விரும்புவார்கள். தோற்பதை எந்த மனிதனும் விரும்ப மாட்டான். ஒரு சாதாரணமா பொங்கல் பண்டிகை வருகிறது, நான் கடந்து போனேன். இந்த பொங்கல் பண்டிகையை ஒட்டி பல்வேறு கிராமங்களில் பார்த்தால் ஜல்லிக்கட்டு காளைகளை கொண்டு போய்விட்டு அது மாதிரி போட்டி நடத்தினார்கள். சில கிராமங்களில் மக்கள் கூடக்கூடிய திருவிழாக்களில் பெரும் பெரும் கோழிகளை கொண்டு போய் வைத்து அந்த கோழிகளுக்கு இடையிலே சண்டை செய்வார்கள். ரெண்டு கோழி சண்டை போடும். சாதாரண கிராமவாசி, எந்த பதவியிலும் இல்லாதவர், எந்த அதிகாரமும் இல்லாதவர், ஒரு சாதாரண நிலையில் இருக்கிற ஒரு மனிதர், அவருடைய கோழி தோற்று விட்டது என்று சொன்னால் அவருக்கு ஏற்படுகிற வருத்தம் எவ்வளவு? நம்ம கோழி தோத்துருச்சே, நம்ம ஊர் கோழி தோத்துருச்சே. கிரிக்கெட் விளையாண்டு வர்றாங்க. கிரிக்கெட் விளையாண்டுட்டு வந்தா ஊருக்குள்ள தோத்து விட்டு இந்தியாக்குள்ள வந்தா இந்தியாக்காரருடைய நிலைமை என்ன? இந்தியா டீம் பாகிஸ்தான்ல போய் விளையாடு, அல்லது பாகிஸ்தான் டீம் இந்தியாவில வந்து விளையாடுது. இந்தியாவில விளையாண்டு தோத்து விட்டு ஊருக்குள்ள போனாம்னா ஊருக்குள்ள அழுகின முட்டையை ரெடியா வச்சுட்டு உட்கார்ந்துருக்கலாம், கெட்டு போன தக்காளியை கூட கூட வச்சுட்டு உட்கார்ந்துருக்கலாம். எப்ப வருவேன் உன் மேல வீசி எப்படி நீ தோற்று போனாய்? தான் சார்ந்திருக்கிற ஒரு தலைவர்களோ தான் சார்ந்திருக்கிற ஒரு மனிதனோ தோற்று போய்விட்டான் என்று சொன்னால் அதை ஏற்கிற மனோநிலை எந்த மனிதனிடத்திலும் இல்லை. ஆனால் இந்த நபிகள் நாயகத்திடத்திலே இந்த மாமனிதனுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம், அவரை சார்ந்திருக்கிற தோழர்கள் எல்லாம் அதை நினைத்து வருத்தப்படுகிற பொழுது அவர் உடனே மக்களுக்கு ஒரு போதனை செய்கிறார். உயர்ந்து செல் உலகத்திலே உயர்ந்து செல்கிற எந்த பொருளும் தாழாமல் இருப்பதில்லை. யார் ஒரு பக்கம் உயர்ந்தால் உயர்ந்து கொண்டே இருப்பார் என்பது யாருடைய வரலாற்றிலும் நடந்தது கிடையாது. சில நேரங்களில் உயர்வார்கள், சில நேரங்களில் தாழ்வார்கள், சில நேரங்களில் ஜெயிப்பார்கள், சில நேரங்களில் தோற்பார்கள். இதுதான் இறைவன் உலகத்திலே ஏற்படுத்தி வைத்திருக்கிற நியதி என்று சொல்லி கொஞ்சம் கூட மனதிலே உறுத்தல் இல்லாமல், எந்த விதமான உள்ளத்தில் எந்த ஒரு கசடுகளை வைத்துக் கொண்டு பேசாமல் சரியான ஒரு போதனை அந்த இடத்திலே செய்வதை பார்க்கிறோம். புகழுக்கு ஆசைப்பட்டிருந்தால் என்ன நடந்திருக்கும், என்ன சொல்லி இருப்பார்? இப்படிப்பட்ட வார்த்தையை அவருடைய வாயிலை நாம் எதிர்பார்த்திருக்க முடியுமா? புகழ் விரும்பி அல்ல என்பதை அவருடைய இந்த வரலாற்று செய்தி நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போன்று ஒரு தடவை நபிகள் நாயகம் ஒரு ஒரு பாதை வழியாக நடந்து செல்கிறார்கள். அங்கே ஒரு பெண்மணி மண்ணறை மண்ணறையின் அருகாமையில் அமர்ந்து கொண்டு அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார். அவரை கடந்து சென்ற நபிகள் நாயகம் அந்த பெண்மணிக்கு அறிவுரை சொல்கிறார்கள். அம்மா அழுகாத, பொறுமையோடு இரு. யாரோ இறந்துட்டாங்க, அந்த அம்மாவுடைய மகனோ யாரோ இறந்து விட்டார்கள். போதனை செய்கிறார், பொறுமையோடு இரு என்று சொல்லி. இந்த அம்மாவுக்கு தெரியல வந்தது யாரு, நம்மகிட்ட அறிவுரை சொல்றது யாருன்னு தெரியல. எப்படிப்பட்ட லெவல்ல ஒரு ஜனாதிபதி, அவர் சாதாரண மனிதர் இல்லை, ஒரு ஜனாதிபதி வந்து சொல்கிறார் பொறுமையா இரு என்று சொல்கிறார். அந்த பெண்ணுக்கு ஜனாதிபதி என்று அறிந்து கொள்ள முடியவில்லை. போரும் போரும் உன் வேலையை பார்த்துட்டு போரும், உமக்கு வந்தா தெரியும், உங்க புள்ள இறந்திருந்தா தெரியும் அர்த்தம், என் பிள்ளைய பறி கொடுத்துட்டு உட்கார்ந்து இருக்கிறேன் என்று சொல்லி வேகமான வார்த்தைகளை சொல்லிவிட்டு அவர் அழுது கொண்டிருக்கிறார்.
நபிகள் நாயகம் அந்த இடத்தை விட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த பெண்மணிக்கு சொல்லப்படுகிறது, நீ யாரிடம் பேசினாய் தெரியுமா? நம் நாட்டினுடைய ஜனாதிபதி நபிகள் நாயகத்திடத்தில் இந்த வார்த்தையை சொல்லி இருக்கிறாய். உடனே இந்த அம்மா அலறி துடிச்சுக்கிட்டு ஓடுது. தப்பா நினைச்சுக்குவாங்களோ, ஒரு பெரிய பெரிய மனுஷனை பிடிச்சி இப்படி பேசிவிட்டோமே. அவருடைய வீட்டுக்கு வருகிறார். வந்த வந்துட்டு அந்த பெண்மணி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுது, வீட்டுல எந்த ஒரு வாயில் காப்பாளனும் இல்லை. ஒரு மிகப்பெரிய தேசத்தின் ஜனாதிபதியினுடைய வீடு, ஒரு மன்னராட்சி தத்துவ நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு மன்னருடைய வீடு, அந்த வீட்டிற்குள்ளே நுழைவதற்கு எந்த காவலாளிகளும் இல்லை. அந்த பெண்மணி சொல்கிறார், எந்த காவலாளியும் இல்லை, நான் அவரை அழைத்தேன், அவரிடத்தில் போய் மன்னிப்பு கேட்டேன். அப்பொழுதும் நபிகள் நாயகம் அந்த பெண்